நேர்மையாளர்களுக்கு கோபம் அதிகம் வரும். பொறுமையாளர்களுக்கு இரக்கம் அதிகம் வரும். துரோகிகளுக்கு நடிப்பு நன்றாக வரும். ஏமாற்றுக்காரர்களுக்கு பொய்யை கூட உண்மை போல பேச வரும். அனுசரித்து செல்பவர்கள் ஒன்றும் அடிமுட்டாள்கள் இல்லை, அனுபவசாலிகள். கண்டு கொள்ளாதவரிடம் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவரிடம் விளக்கம் கேட்பதிலும், அழ வைத்தவரிடம் ஆறுதல் தேடுவதிலும், அலட்சியம் செய்பவரிடம் அன்பு செய்வதிலும், உதறி தள்ளியவரிடம் உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லை. மனிதர்களை வெல்ல வேண்டும் எனில் உன் அழுகை உனக்கு மட்டுமே தெரிய வேண்டும். உன் புன்னகை உலகிற்கே தெரிய வேண்டும். உறவுகளை நேசிக்க தெரிந்த அளவுக்கு ஒதுங்கி நிற்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த உலகம் மிகவும் போலியானது. உலகமே உன்னை குறை சொன்னாலும், ஊரே உன்னை எதிர்த்து நின்றாலும், உனக்கு நீ உத்தமனாகவும் உன்னை படைத்தவனுக்கு உண்மையாகவும் இருந்தால் போதும். எவருக்கும் பயந்தோ படிந்தோ போக வேண்டிய அவசியமில்லை. பொறுமையாக இருங்கள். உங்களுக்காக எழுதப்பட்டவை உங்களை வந்து சேர்ந்தே தீரும். ஏனென்றால் அதை எழுதியவர் மிகச்சிறந்த எழுத்தாளன் இறைவனாகும். பகைவனே படுக்கையில் இருந்தாலும் விசாரி, எதிரியே வீட்டிற்கு வந்தாலும் உபசரி. இதுதான் உயர்ந்த பண்பாடு. பொறுமையாக காத்திருங்கள். நமக்கென எழுதியிருந்தால் நம்மிடம் வந்து சேரும். மனிதனின் சிந்தனையில் இரண்டு குதிரைகள் ஓடுகின்றன. ஒன்று நெகட்டிவ், இன்னொன்று பாசிட்டிவ். எது ஊக்குவிக்கப்படுகிறதோ அது வெல்கிறது. பல ஆதாரங்களுடன் நாம் சொன்ன உண்மையை விட யாரோ ரகசியமாக சொன்ன பொய்கள் அதிகமாக நம்பப்படுகிறது. இங்கு உதட்டளவில் பழகும் உறவுகளிடம் நீங்கள் கழுத்தளவு அன்பு காட்டினாலும் நகத்தளவு கூட உங்கள் வாழ்க்கை உயராது. உன் நாவிற்கு முழு சுதந்திரம் கொடுத்தால் அழிவது நீதான். பொய்யான உறவுகளையும் போலியான நண்பர்களையும் இழப்பது இழப்பல்ல, அதுவும் ஒரு வகையில் நம் வெற்றிதான். உணர்வுகளை உளி வைத்து உடைத்த பின் அரவணைப்பை எதிர்பார்க்கக்கூடாது. நம்மை பற்றிய அடுத்தவர் கற்பனைக்கு நாம் பொறுப்பல்ல. வாயை மூடிக்கொண்டிருந்தால் பத்திரமாக இருக்கும் பணமும் மனமும். சூழ்நிலை நம்மை மாற்றக்கூடாது, நாம் தான் அந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும். இழந்த அப்பாவின் அன்பைதான் கணவர்களிடத்தில் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் பெண்கள். அடுத்தவர் சொல்வது பொய் என்று தெரிந்தும் அப்படியா என்று ஏதும் தெரியாதது போல் நடந்து கொள்வதற்கு பெயர்தான் பக்குவம். பிடித்தவர்களிடம் உனக்கு பிடித்ததை தேடாதே, அவர்களுக்கு பிடித்ததை தேட கற்றுக்கொள். உறவுகள் இன்னும் அழகாகும். கம்பீரம் என்பது உடலில் அல்ல, நம் செயலில். கண்ணியம் என்பது பேச்சில் அல்ல, நம் நடத்தையில். அதிகப்படியான உபதேசங்களை சொல்லிக்கொண்டே இருப்பவர்கள் பெரும்பாலும் அளவுக்கு அதிகமான பிரச்சனைகளை சந்தித்தவர்களாகவே இருப்பர்.
எனக்கு யாரும் தேவையில்லை என்ற வார்த்தைக்கு பின் யாரோ ஒருவரின் நம்பிக்கை துரோகம் நிச்சயம் இருக்கும். தவிப்பதை விட தவிர்ப்பது நல்லது எதுவாயினும். உன் எதிர்காலத்தின் சாவி தினமும் நீ செய்யும் செயல்களிலிருந்துதான் பிறக்கிறது. பேச்சில் இனிமை, கொள்கையில் தெளிவு, செயலில் உறுதி ஆகிய மூன்றும் உள்ளவரால் எதையும் சாதிக்க முடியும். ஒருவனது உண்மையான குணம் அவனுக்கு அதிகாரம் வந்த பிறகுதான் வெட்ட வெளிச்சமாகும். விரும்பியது தகரம் என்றால் அருகில் வைரமே இருந்தாலும் மனம் ஏற்காது. ஒருவருடன் பேசும்போது நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீர்கள் என்பதை விட நீங்கள் கூறுவதை அவர் என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார் என்பதை கவனித்து பேசுங்கள்.